கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தர் சொல்வதை செய்யுங்கள். யாத்திராகமம் 19வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 25 பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வந்து சீனாய் மலையில கொடுமுடியில் வந்து இறங்கினார். கர்த்தர் மோசேயை மலையின் கொடுமுடியிலே வரவழைத்தார். இப்போ என்ன பண்றாங்கன்னா, மோசே ஏறி போறாங்க. அப்போ கர்த்தர் சொல்றார், ஜனங்கள் பார்க்கிறதற்கு எல்லையை கடந்து வராதபடிக்கும் அவங்க அநேகர் அழிந்து போகாதபடிக்கும் அவர்களை உறுதியாக எச்சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கர்த்தரின் சமூகத்தில் வருகிற ஆசாரியர்கள் என்ன பண்ணோம், கர்த்தர் தங்களுக்குள் சங்காரம் பண்ணாதபடி தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். ரெண்டு விஷயம் சொல்றாங்க. அப்போ மோசே சொல்றாங்க, கர்த்தாவே நீங்க ஏற்கனவே எச்சரித்து இருக்கீங்க, அதனால் ஜனங்கள் சீனாய் மலை மேல் ஏறி வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, நீ இறங்கி போ, பின்பு நீயும் ஆரோனும் கூடி ஏறி வாருங்கன்னு சொல்றாங்க. அப்போ வந்து ஆசாரியர்களும் ஜனங்களும் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்காரம் பண்ணாதபடிக்கு எல்லை கடந்து கர்த்தரிடத்தில் வராதிருக்க கடவர்கள் என்றார். மோசே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் கீழே போய் சொல்ல சொல்றாங்க. சரியா? அப்போ கடைசி வசனத்துக்கு அப்படியே மோசே இறங்கி போய் ஜனங்களிடத்தில் போய் அதை அவர்களுக்கு சொன்னான். அப்போ என்னன்னா, ஃபர்ஸ்ட் கர்த்தர் சொல்லிட்டாங்க, அதை ஏற்கனவே மோசே அறிவிச்சிருக்காங்க. இப்போ கர்த்தர் என்ன பண்றாருன்னா, மூணாவது நாள் இறங்கினதுக்கப்புறம் நீ மறுபடியும் போய் ஜனங்கள்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் நீயும் ஆரோனும் வான்னு சொல்றாங்க. அப்போ மோசே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு சொன்னாலுமே கர்த்தர் நீ போய் சொல்லுங்கிறாங்க. அப்போ மோசே என்ன பண்றாங்கன்னா, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறாங்க. இன்னைக்கு நம்ம இந்த விஷயத்துல தவறுறோம். கர்த்தர் ஒரு விஷயத்த சொல்லிட்டார் அப்படின்னா அதுக்கு கீழ்ப்படிக்க இருதயம் வேணும். திரும்ப சொல்றாருன்னா திரும்ப அதை செய்ய ஆயத்தமா இருக்கணும். நம்ம நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படி சொல்லாதபடிக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யும் போது தேவ திட்டம் நிறைவேறும். இதுவே இன்றைய நற்செய்தி. முடிந்தகட்டும்.